வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் தலைப்புச் செய்திகள் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் அரசு தனியார் கூட்டு முயற்சியில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்பட உள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கூறியுள்ளாா் ஜிகா வைரஸ் பாதிப்பு தமிழகத்தில் இல்லை என்றும் இதுகுறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி இன்று அதிகாலை புதுதில்லி திரும்பியது இனி விரிவான செய்திகள் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஸ்மார்ட் சிட்டி கீழ் தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நூறு நகரங்களில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஏழாயிரத்து நூற்று எண்பத்தெட்டு பணிகள் முடிவடைந்துள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது மீதமுள்ள பத்து சதவீத பணிகளை முடிக்க மேலும் கால அவகாசம் வழங்குமாறு சில மாநில அரசுகள் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து கோரிக்கைகள் வந்ததாகவும் அதை ஏற்று இந்த திட்டத்தின் செயல்பாட்டுக் காலம் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்தின் மீதமுள்ள பணிகள் அதற்குள் நிறைவடையும் என அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது தமிழகத்தில் அரசு தனியார் கூட்டு முயற்சியில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்பட உள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் நீலகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார் சுற்றுலாத்துறைக்கு வந்து ஒரு தனி கொள்கையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து முதலமைச்சர் வந்து அறிவிச்சிட்டாரு சுற்றுலா கொள்கைன்னு சொல்லி இந்த மாதிரி அறிவிச்சதே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு இடங்களை வந்து எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க ஆய்வு பண்ணி அதில் செலக்ட் பண்ணி இப்போ கொஞ்சம் இடராக எடுத்துருக்கோம் இந்த வருஷத்துக்கு இம்ப்ரூவ் ஆகும் அதே மாதிரி ப்ரைவேட் ப பப்ளிக் பார்ட்னர்ஷிப் மோடில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஐந்தாண்டு காலத்தில் செய்யணும்னு செஞ்சுட்ருக்கோம் இருக்கோம் அதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டு பண்ணிட்ருக்கோம் இப்போ சுற்றுலா டெவலப்மெண்ட்டுக்கு அந்தந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிக்காக சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுருக்கோம் தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மாநில அரசு எடுக்க வேண்டுமென அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் அது தொடர்பான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார் இதுபோன்ற சம்பவங்களில் அரசியல் குறுக்கீடின்றி கடும் நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு முழு சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி மாநில அரசை கேட்டுக் கொண்டுள்ளாா் நீட் தேர்வால் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பயனடைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மாநில அரசு அமைத்த ஏ ராஜன் தலைமையிலான குழுவின் அறிக்கையில் உள்ள குறைபாடுகளை பிஜேபி சுட்டிக்காட்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார் முழுமையான விவரங்கள் இல்லாத அறிக்கையை வைத்துக்கொண்டு திமுக அரசு நீட் எதிர்ப்பை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளாா் தூய்மைப் பணியாளர்கள் எளிதில் அணுகும் வகையில் தேசிய தூய்மை பணியாளர் ஆணையம் செயல்பட்டு வருவதாக அதன் தலைவர் திரு மா வெங்கடேசன் கூறியுள்ளார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் தூய்மைப் பணியாளர்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார் மத்திய அரசு வழங்கும் காப்பீட்டுத் திட்டங்களில் அவர்கள் இணைக்கப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு வெங்கடேசன் வலியுறுத்தினார் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் பொறுப்பு தலைமை நீதிபதி திரு மகாதேவன் மற்றும் நீதிபதி திரு முகமது சஃபீக் அடங்கிய அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதாகவும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு எடுத்து வருவதாகவும் மாநில அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது உரிய முறையில் விசாரணை நடைபெற்று வருவதால் சிபிஐ விசாரணை தேவையில்லை என அரசு சார்பில் கூறப்பட்டது இதையடுத்து வழக்கு விசாரணை வரும் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது நீங்கள் மாநில தமிழகத்தில் ஜிகா வைரஸ் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில பொது சுகாதாரத்துறை இயக்குநர் திரு செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கொசு ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு மாவட்ட நிர்வாகங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார் மழை பெய்த பின்னர் சாலைகள் பொது இடங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் ஜிகா வைரஸ் பாதிப்பு இல்லை என்றும் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் அவர் கூறியுள்ளார் கொசுக்கள் உற்பத்தியாகாத வகையில் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை திரு செல்வ விநாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு பரவலாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் பரவலாக நேற்று மழை பெய்தது கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம் குரோம்பேட்டை அனகாபுத்தூர் மீனம்பாக்கம் பெரங்கலத்தூர் மேடவாக்கம் திரிசூலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இதே போன்ற செங்கல்பட்டு மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஊரப்பாக்கம் கூடுவாஞ்சேரி மறைமலைநகர் அச்சரப்பாக்கம் மதுராந்தகம் மேல்மருவத்தூர் கருங்குழி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது மேலும் இம்மழையின் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் ஏழு வருகை விமானங்கள் பனிரண்டு புறப்படும் விமானங்கள் மொத்தம் பத்தொன்பது விமான சேவை பாதிக்கப்பட்டது செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்றிரவு கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார் திருத்தணி திருவள்ளூர் ஆவடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான ஆர்கேபேட்டை திருவளங்காடு பள்ளிப்பட்டு பகுதிகளில் இரவில் கனமழை கொட்டி தீர்த்தது இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது சாலையில் நடந்து செல்பவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்காளானார்கள் இருப்பினும் காலையிலிருந்து மாலை வரை வெயில் வாட்டி வந்த நிலையில் இரவு பெய்த மழையால் பூமி குளிர்ச்சியடைந்து குளிர்காற்று வீசியதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர் திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன் இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்துவரும் மழை காரணமாக தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நீர்வரத்து சீராக உள்ளது குற்றால அருவிகளில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கான நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தற்போது சீசன் என்பது பிரதான அருவியான குற்றால அருவி ஐந்தருவி புலியருவி சிற்றருவி பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து என்பது சீராக உள்ள நிலையில் சீசனும் களைகட்டி உள்ளது இதனால் பழைய குற்றால அருவியில் குளிப்பதற்கு கால நேரம் நீட்டிக்க வேண்டுமென சுற்றுலா பயணிகளும் வர்த்தகர்களும் கோரிக்கை விடுத்த நிலையில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை குளிப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி வழங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகளும் வியாபாரிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர் தென்காசியிலிருந்து செந்தில் இருவரி செய்திகள் யுக்ரைனுக்கு மேலும் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் மதிப்பிலான ராணுவ உதவிகளை அமெரிக்கா வழங்க முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு லாய் டாஸ்டின் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவில் வடக்கு கலிபோர்னியா பகுதியில் ஏற்பட்ட காட்டு தீயை அடுத்து இருந்து பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர் தேசிய மாணவர் படையினர் லடாக்கின் காங் யாட்சே மலைப்பகுதியில் மேற்கொள்ளும் மலையேற்ற பயணத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சஞ்சய் சேத் தொடங்கி வைத்தாா் தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவராக டாக்டர் பி என் கங்காதர் நியமிக்கப்பட்டுள்ளார் வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் ஒன் தேர்வுகளுக்கான ஏற்பாடுகள் குறித்து கன்னியாகுமரியில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது பட்டாசு தயாரிக்க தடை செய்யப்பட்ட பேரியம் நைட்ரேட் வெடிமருந்து மூலப்பொருட்களை விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை தொடர்பான மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் தலைமையில் நேற்று நடைபெற்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எண்ணூற்று எழுபத்தைந்து நீர்நிலைகளிலிருந்து விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் கட்டணமின்றி வண்டல் மண் எடுத்துச் செல்ல உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் திரு லட்சுமிபதி கேட்டுக் கொண்டுள்ளார் சென்னை அம்பத்தூர் திருவற்றியூர் பகுதிகளில் மாநகராட்சி மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் பைகள் இல்லாத தினத்தையொட்டி விழிப்புணர்வு முகாம் நேற்று நடைபெற்றது தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களுக்கு எதிராக சென்னையில் கடந்த ஏழு நாட்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது முப்பது பேர் கைது செய்யப்பட்டு இருபத்தாறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது செய்தி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி இன்று அதிகாலை தில்லி திரும்பியது விமான நிலையத்தில் அவர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் வெஸ்ட் இண்டீஸின் பர்வடாஸில் ஏற்பட்ட மோசமான வானிலை காரணமாக இந்திய வீரர்கள் நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்கள் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளனர் பின்னா் மும்பையில் இன்று மாலை நடைபெறும் வெற்றி விழா பேரணியிலும் அவர்கள் பங்கேற்கின்றனா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஸ்மார்ட் சிட்டி கீழ் தொன்னூறு சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் அரசு தனியார் கூட்டு முயற்சியில் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா தலங்கள் மேம்படுத்தப்பட உள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் கூறியுள்ளாா் ஜிகா வைரஸ் பாதிப்பு தமிழகத்தில் இல்லை என்றும் இது குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி இன்று அதிகாலை புதுதில்லி திரும்பியது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது